வணக்கம், நான் காயத்ரி. IRAIOLI THIRUVARUL channel மூலமாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வருகின்ற இந்த தை அமாவாசைக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த விஷயங்கள் நிறையவே இருக்குது. அந்த வகையில் இந்த தை மாத அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி வரக்கூடிய இந்த தை அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்க சரியான நேரம் எது, படையல் எந்த நேரத்தில் வைத்தோன்னா முன்னோர்களின் பரிபூர்வமாக ஆசி கிடைக்கும், எந்த 3 பொருளை தானம் செய்தோன்னா 7 தலைமுறை பாவம் நீங்கும் அப்படிங்கிறதையும், எந்த 4 காய்கறிகளை கண்டிப்பாக சமையலில் சேர்க்கணும், பித்ரு தோஷம் நீங்க என்னெல்லாம் செய்யணும், அதே போல் பல கேள்விகள், கோலம் போடலாமா, வீடு துடைக்கலாமா, வாகனம் வாங்கலாமா, பத்திரப்பதிவு பண்ணலாமா, யாரெல்லாம் அன்னைக்கு திதி கொடுக்கணும், பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா, சுமங்கலி பெண்கள் அமாவாசை அன்னைக்கு தலைக்கு குளிக்கலாமா, இப்படி பல கேள்விகள் ஒவ்வொன்றா இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேளுங்க. அப்போ தான் உங்களுடைய சந்தேகங்கள், குழப்பங்கள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைத்து இந்த தை அமாவாசை வழிபாடை ரொம்பவே சிறப்பாக செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த தை அமாவாசை திதி அப்படிங்கிறது இரவு ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 மணிக்கு துவங்கி தை அமாவாசை திதி முடியும் நேரம்னு பார்த்தோன்னா ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணிக்கு முடியுது. இந்த நாளில் தர்ப்பணம் செய்யும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா காலை 9 மணி முதல் 11:55 மணி வரைக்கும் இந்த தர்ப்பணம் செய்வதற்கான ஒரு அற்புதமான நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் படையல் போடும் நேரம் என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மதியம் 1:30 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள படையல் போட்டு முன்னோர்களின் வழிபாடை செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தை அமாவாசையில் முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதோடு தானம் வழங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதிலும் எந்த 3 பொருட்களை 7 தலைமுறை பாவம் நீங்கணும் அப்படின்னா இந்த 3 பொருட்களை தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முக்கியமான 3 பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளை நிற வஸ்திரம், அதோடு சேர்ந்து பச்சரிசி, அதோடு சேர்ந்து பச்சை காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் இந்த 3 பொருட்களை தானம் அளிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த 3 பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்தணர்களுக்கு மட்டும்தான் தானம் கொடுக்கணுமே தவிர மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அன்று படையலில் வைக்க வேண்டிய உணவில் எந்த 4 காய்கறிகள் கண்டிப்பாக அவசியமாக சமையலில் சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக முதல் காய்கறியாக சொல்லப்படுவது வாழைக்காய். அந்த காயை கண்டிப்பாக அன்றைய சமையலில் சேர்க்கணும். அடுத்ததாக வரக்கூடியது பூசணிக்காய் அப்படின்னு சொல்லப்படும் வெள்ளை பூசணிக்காய், அந்த சமையலில் சேர்த்து கொள்ளணும். மூன்றாவதாக மிக மிக முக்கியமான காய்கறிகள் அப்படின்னு பார்த்தோன்னா அவரைக்காய். இந்த அவரைக்காயை அன்னைக்கு சேர்த்துக்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாலாவதாக மிக மிக முக்கியமான காய் வகைகளில் அன்னைக்கு சேர்க்க வேண்டியது கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் சேர்த்து கொள்ளலாம். இப்படி இந்த 4 காய்கறிகளை அவசியமாக சமையலில் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா பித்ரு தோஷம் நீங்கணும் அப்படின்னா தை அமாவாசை நாளில் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் முன்னோர்கள் நீர் நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம் அப்படின்னும், இப்படி செய்வதன் மூலம் பித்ரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க செய்யலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த நாளில் காகத்திற்கு படையல் போடுவது முன்னோர்களை மகிழ்ச்சியாகுவதற்கு எளிய ஒரு வழிமையாகவே சொல்லப்பட்டிருக்கு. இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து வம்சத்தையே ஆசீர்வதிப்பார்கள் அப்படிங்கிறது நம்பப்படுது. இந்த விஷயங்களை செய்து பித்ரு தோஷம் நீங்கி சந்தோஷமாக வாழலாம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அமாவாசை நேரத்தில் அமாவாசை நாளில் கோலம் போடலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. கோலம் போடுவதை அன்றைய தினம் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வீடு துடைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. முடிந்தவரை அமாவாசைக்கு முந்தைய நாளே வீடு துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்வது, பூஜை பாத்திரங்களை தேய்த்து வைப்பது, எல்லா வேலைகளையும் அதற்கு முந்தைய நாளே செய்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் வாகனம் வாங்கலாமா, பத்திரப்பதிவு பண்ணலாமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்குது. அமாவாசை நாள் அப்படிங்கிறது, அதிலும் குறிப்பாக இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது முக்கியமாக முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஒரு முக்கியமான நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் முன்னோர்களை நினைத்து அவங்கள நினைத்து கொண்டிருப்பது, வீட்டிற்கு வரும் நம் முன்னோர்களை வரவேற்பது, அவங்களுக்கு தேவையான உணவுகளை செய்து படையல் வைப்பது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனத்தை செலுத்த வேண்டுமே தவிர இந்த வாகனம் வாங்குவது, பத்திரப்பதிவு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனத்தை செலுத்தாமல் முன்னோர்களை அன்றைய ஒரு நாள் அவர்களுக்காகவே ஒதுக்கி அவங்களுக்காகவே அந்த நாளை செலவழிப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாகனம் வாங்குவது, பத்திரப்பதிவு செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை மற்ற நாள்களை தாராளமாக செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா யாரெல்லாம் இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை திதியில் முன்னோர்கள் திருப்தி அடைவதற்காக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னும் முன்னோர்களைத்தான் பித்ருகள் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பித்ருகள் என்பவர்கள் நம்மளுடைய அப்பாவின் அப்பா அம்மா அப்படின்னு தந்தை வழி தோன்றிய மூத்தவர்கள். அது மட்டுமல்ல, அம்மாவோட அப்பா அம்மா என்று தாய் வழி தோன்றிய மூத்தவர்கள், இவங்கள தான் சாரும். குடும்பத்தில் கர்ம வினைகள் நீங்கணும் அப்படின்னும் எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட தோஷங்களும் சாபங்களும் விலகணும் அப்படின்னா இந்த தர்ப்பண காரியத்தை தவறவிடக்கூடாது அப்படின்னும், குறிப்பாக தை அமாவாசைக்கு தந்தை இனத்தவர்கள் திதி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதும், குலம் வாழையடி வாழையாக தழைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. தாத்தா, அப்பா, மகன், பேரன் அப்படின்னு ஒவ்வொரு தலைமுறையும் சீரும் சிறப்புமாக வாழ்வது அப்படிங்கிறத குறிக்குது. தந்தை இல்லாதவர்கள், அதாவது அப்பா இறந்தவர்கள் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக சிறந்தது. அம்மா இறந்து அப்பா உயிரோடு இருந்தால் அப்பா அவருடைய மனைவிக்காக அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த விஷயம், பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பெண்கள், சுமங்கலியாக இருக்கும் பெண்கள், திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டிருக்கும் பெண்கள் கண்டிப்பாக தர்ப்பண காரியத்தை செய்யக்கூடாது அப்படின்னும், குறிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பெண்கள் தவிர்த்து விடுவது நல்லது. அதே போல் சுமங்கலி பெண்கள் அமாவாசை அன்னைக்கு தலைக்கு குளிக்கலாமா அப்படின்னும் நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. சுமங்கலி பெண்கள், திருமாங்கல்யத்தை அணிந்து கொண்டிருக்கும் சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு தலைக்கு குளிக்கக்கூடாது. குறிப்பாக எண்ணெய் வைத்து அன்னைக்கு தலைக்கு யாருமே குளிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் கணவன் விரதம் இருக்கும் பட்சத்திலும் அந்த சுமங்கலி பெண் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கவே கூடாது. அதே போல் கணவன் விரதம் இருக்கிறாரே, நாமளும் விரதம் இருக்கலாம் அப்படின்னு மறந்தும் கூட சுமங்கலி பெண்கள் அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னும், முடிந்தவரை காலை உணவை எடுத்துக்கொண்டு தான் முன்னோர்களுக்கு சமைக்க வேண்டிய அந்த சமையல் படையலை தயார் செய்யணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விதிமுறை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.